நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ Kilambakkam bus stand வந்திருக்கோம். கடந்த நாலு மாதமாக நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோ பதிவு பண்ணல, மொபைல் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நாளாக மொபைல் வாங்கியாச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம சேனலில் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கச்சேரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், வேறு லெவலில். கேசிபிடி நிர்வாகம் சார்பாக அங்கே நியூ இயர் கொண்டாடுறாங்க. இப்போ உள்ளே வந்தோடனே நியூ இயர் ஸ்பெஷலாக கேசிபிடி இவங்களோட அட்மின்லேருந்து ஒரு கச்சேரி நடக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். பஸ் ஸ்டாண்டே ஒரு வாக் அரவுண்டு போயிட்டு வரலாம். மாற்றிட்டாங்க வேறு பையன். அவன் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு பிரியாணி கடை பேரை மாற்றுறாங்க. அந்த அந்த பிரியாணி கடை ஏடா இதுக்கு மேலே வீடியோ சேனலில் வருமா வராதா? வரோம். ஒரு சாப்பாடு வீடியோ போட்டால் கூட அதில் வந்து நாலு வார்த்தையை திட்டிவிட்டு பஸ் வீடியோ ஒழுங்கா போடுறா, ஏன்டா உனக்கு தேவையில்லாத வேலைன்றீங்க. நாங்கள் என்ன வச்சுக்கிட்டா போட மாட்டேன்னு சொல்கிறோம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முடிஞ்ச வரையிலும் ட்ராவல் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். இப்போ வழக்கம் போல் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து வரலாம். நியூ இயர் அன்னைக்கு இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டு டல் அடிக்க தான் செய்யுது. நான் இங்கேயே நிறைய கூட்டம் இருக்கும். பஸ் ஸ்டாண்டு டல் அடிக்க தான் செய்யுது. அப்படி இருந்தாலும் கூட்டம் இருக்கத்தான் செய்யுதுல்ல. பஸ் ஸ்டாண்டு பெருசு. ஆ ஆமா, பஸ்ஸு இப்போ ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ப்ரைவேட் பஸ்ஸில் கூட்டம் சேரலைன்னா பஸ்ஸை எடுக்க மாட்டாங்க, பஸ்ஸை கேன்சல் கூட பண்ணுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும். ஆள் வராங்க வரல, அவங்க டைமு வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. போகிற வழியில் ஆட்களை ஏற்றுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. இன்னும் காலியாக தான் இருக்குது. நீ நீ லீவு நாள். அடுத்து பொங்கலுக்கு வந்து களை கட்டும்டா.
அது ஏழாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும்.
பொங்கலுக்கு வந்து நல்லா கூட்டம் களை கட்டும்.
கடை புதுசாக இருக்கு.
கடை எங்கே புதுசாக இருக்கு? அது பழைய கடை தான்டா.
என்ன ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் பஸ்ஸெல்லாம் நிப்ப தலையில நிப்ப அடிச்சிருக்காங்க. ஆ ஓ, இங்கே தான் நிற்கிதா? வழக்கம் போல மார்த்தாண்டம். வா வா அப்படியே போவோம். எல்லாம் மார்த்தாண்டம், நாகர்கோயில், திருநெல்வேலி. அதான் ஏசி பஸ் மட்டும் இங்கே நிற்கிது வழக்கம் போல். Chennai Nagercoil super fast, Tiruchendur A C bus. ரொம்ப நாள் ஆச்சுங்க மொபைலில் Kilambakkam bus ஸ்டாண்டில் வீடியோ எடுத்து. ஆக்சுவலாக வர்றதே கிடையாது. நம்ம ஃபோனில் கேமரா ஃபால்ட்டு, சரி பண்ணவும் முடியல. அதனால் புது ஃபோன் வாங்கினா தான் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் எப்போவுமே பஸ் இருக்காது அந்தளவுக்கு. செகண்ட் பிளாட்ஃபார்ம்லேயுமே இன்றைக்கி பஸ் இல்லை பாருங்கள் பாருங்கள் செகண்ட் பிளாட்ஃபார்ம்லேயே இன்றைக்கி பஸ் இல்லை. இரா இரா விலகுடா. செகண்ட் பிளாட்ஃபார்ம்லேயுமே அந்தளவுக்கு பஸ் இல்லைங்க. எல்லாம் நியூ இயர்க்கு லீவுக்கு போயிருப்பாங்களோ? ஏண்டா திருப்பி வரணும், அங்கே தானே வருவாங்க, இங்கே கூட்டம் இருக்காதுல்ல. எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, லீவுக்கு சென்னைக்கு வர பாதி பேரை பார்க்க முடியல. நம்ம சென்னையிலேருந்து வெளியே போகிற ஆளை தான் பார்க்க முடியுது. ஆ சென்னை ஒன்லி இன்டேக் தானா? அப்படியா? வாங்க தான் வாங்க தான் ப்ரோ அப்படின்ற மாதிரியா? கூட்டம் அந்தளவுக்கு இல்லைங்க. ஓ, அங்கே போடுறாரா. பஸ் ஸ்டாண்டே காலியாக இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நாளில். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் வந்தாச்சு. கூட்டமே இல்லை பார்த்தீங்களா? இந்த சைடும் கூட்டமே இல்லை. அப்படியே செகண்ட் பிளாட்ஃபார்மில் அப்படியே உள்ளே போயிட்டு தேர்ட் அண்ட் ஃபோர்த்து அப்படியே போய் உள்ளே வரலாம். எல்லாத்தையும் ஆ தூத்துக்குடி, கன்னியாகுமரி சீட்டா ஏசியா நான் ஏசி விழுப்புரம்.
ராமேஸ்வரம் அன்னைக்கு போறியா? உங்கள் ஊர் பஸ் தானே? தூத்துக்குடி அதெல்லாம் கூட்டமே இல்லைங்க. இது மதுரை சிவகாசி, சிவகாசி பஸ் இது. அது சாயல்குடி. டேய் சாயல்குடி வண்டின்னு கிளம்பாம நிற்க. அப்படியே போயிட்டு தேர்ட் அண்ட் ஃபோர்த்து போகலாம். கூட்டமே இல்லைடா, இல்லை சுத்தமாக கூட்டம் இல்லை. மாதாவரத்துலேருந்து திருச்சி போகிற பஸ் இங்கே வந்து ஆல்ட்டு போட்டிருக்காங்க பாரு.
ஒன்பதாம் தேதி ஏழாம் தேதிலாம் வந்தோம்னா
ம் ம் ஆ அது பொங்கல் ஹாலிடேஸு, அது செம கூட்டம் இருக்கும். எல்லாம் பத்து நாள்லாம் லீவ் விட்றாங்க எல்லாமே காலேஜு. ஆமாம் கேள்விப்பட்டேன். பாருங்க, இது வந்து மாதாவரம் சென்னை மாதாவரம் திருச்சி பஸ்ஸு. இங்கே நிற்கி பாருங்க. ஏற்றி விட்டாச்சு, ஏற்றி விட்டாச்சுண்ணா. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கம்பம், இதில் இருக்கிற எல்லா பேருந்துகளையும் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியாச்சுங்க. எல்லா பஸ்ஸையுமே நம்ம வந்து டைமிங் போட்டாச்சுடா.
விளாக் தான் போடணும். Welcome to Kilambakkam bus
ஆமாம், இனிமேல் எல்லா ஊருக்கும் என்னென்ன ஊர்களுக்கு நம்ம வந்து டைமிங் போட்டோமோ எல்லா ஊருக்கும் டூர் தான் போடணும்.
நீ டூர் தான் போகணும்.
அடுத்து சொன்ன மாதிரி, ஆமாம் சொன்ன மாதிரி எல்லா ஊருக்கும் அடுத்து டூர் தாங்க போடணும். டூர் போட்டு போகணும். தஞ்சாவூர் செம்ம, மன்னார்குடி, மன்னார் மன்னார்குடி, பட்டுக்கோட்டை லயனாக இருக்கப்பா.
டீ சாப்பிட்றீங்களா?
எல்லாம் டிஎன்எஸ்டிசி. ஆ எல்லாம் டிஎன் நாகப்பட்டினம். ஆக்சுவலாக நாகப்பட்டினம் வந்து உங்களுக்கு கோயம்பேடுலேருந்துமே பஸ் இருக்கும். கோயம்பேடுலேருந்தும் பஸ் இருக்குது, கிளாம்பாக்கத்துலேருந்தும் பஸ் இருக்குது. நாகப்பட்டினம் மயிலை ரதம்.
நான் கோயிலுக்கு இருக்கேன்.
ஆ
நாகர் கோயிலுக்கு இருக்கேன்.
நாகர்கோயிலுக்கு எங்கேருந்து?
கோயம்பேடுல
கோயம்பேடு நாகர்கோயில். அது வந்து இந்த வழியாக இருக்கும். அப்படியே எல்லா பிளாட்ஃபார்மையும் காமிக்கிறேன் பாருங்கள். பஸ்ஸு தான் நிற்கிது. பஸ்ஸுக்கு ஒரு ஒரு பஸ்ஸுக்கு ஒரு பத்து பேர் நின்னா கூட கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லை இன்னைக்கு. நியூ இயர் அன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து வெறிச்சோடி கிடக்குது. இல்லை வந்ததுக்கு வெளியில் ஒரு கச்சேரி. அவன் வாச்சான் பாடுறான் கட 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 கடன்னு.
பிபி தானே?
ஆ
அது தம் கட்டி போதானே
தம் கட்டி அடிக்கிறான் அவன்.
கூட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டக்டர் சவுண்டு கொடுக்குறது நம்ம காது கேட்காது. அந்த இறைச்சலுக்கு அவர் சவுண்டு கொடுக்குறது இங்கே கிளியராக கேட்குது. அப்போ எந்த அளவுக்கு பஸ் ஸ்டாண்டு காலியாக கிடக்கு அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. அஞ்சு ஆறு பிளாட்ஃபார்ம் வந்தாச்சு. இது ஆறு ஏழாடா?
இது இது ஏழு. ஆமா, ஆறு ஏழு. இது ஆறு ஏழு.
நாலு அஞ்சு பார்த்தாச்சு. இது ஆறு ஏழு. ஆறு ஏழுலையும் கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க, பாடு போகிறாங்க, ஆளே இல்லை, ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்கு. ஏன் இப்படி காலியாக இருக்கு? ஃபுல்லாக காலியாக இருக்குடா பஸ் ஸ்டாண்டு,
இல்ல, ஆள் இல்ல. ஏழு எட்டுலாம் பஸ்ஸே இல்ல.
பஸ்ஸே இல்லை. நான் இன்னைக்கு ஃபுல்லாக லீவுக்கு போனவங்க அங்கேருந்து இங்கே வருவாங்க, அதனால் பேருந்துகள் கொஞ்சம் கம்மி தான். பார்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. ப்ரைவேட்டு பஸ்லேயும் அங்கே ஒன்றத்தையும் காணலை. அங்கே போய் என்னத்தை பண்ணுறது? ஏதாவது நம்ம பதிவு பண்ணாத பேருந்துகளோட டைமிங்கை எடுத்து பதிவு பண்ணலான்னு தான் வந்தோம். ஆனால் இங்கே ஒரு பேருந்தும் இல்லை. நம்ம பதிவு பண்ண பேருந்துகளோட இதுதான் இருக்குது. அப்படியே போயிட்டு ப்ரைவேட் பஸ் அப்படியே பார்த்துட்டு ஏதாவது இருக்கான்ட்டு இந்த விளாகை முடிச்சு விட்டு அப்படியே கிளம்பிடுவோம். பஸ்ஸு
பிரைவேட் பஸ் சொல்லவே வேண்டாம்.
ப்ரைவேட் பஸ்ஸுகளை பாருங்கள். ப்ரைவேட் பஸ்ஸு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு வரைக்கும் நிற்கிது போல. ஓகே பாருங்க, ப்ரைவேட் பஸ்ஸுகளையும் அந்தளவுக்கு இல்லை. இப்போ தான் ஒன்று ரெண்டு உள்ளே வருது. சென்ட் பால் ஒன்று வரான். அதுக்கப்புறம் யார், ரொனால்டுன்னு ஒரு பஸ்ஸாடா? ரொனால்டுன்னு ஒரு பஸ்ஸாடா?
பேரு
ரொனால்டுன்னு ஒரு பஸ் உள்ளே வருது. எஸ்எஸ் நிற்கிது பாரு. எஸ்எஸ், ஜீவனு, ஷாலோமு இவங்க தான் நிற்கிறாங்க எங்கேயுமே. ஆனால் நிறைய அங்கே பாருங்க. அது வந்து என்ன பஸ் இது? டிஎன்எஸ்டிசியாடா? எங்கே போகிற பஸ் இது? நெய்வேலி டிஎஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முதல் விலாகு நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆரம்பித்தோம். ஜனங்கள் எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க போல. பஸ் ஸ்டாண்டில் ஏன் ஜனங்களே இல்லை அப்படின்னு ஒரு கண்டக்டரை கேட்டால் அவர் புலம்புறாரு. அங்கேருந்து வரும்போது ஏன் சீட்டே பிடிங்கிட்டு உட்கார விடாம பண்ணிட்டாங்க, அந்தளவுக்கு கூட்டம் வருது. ஏழாயிரம் ரூபாய்க்கு வர்ற ட்ரிப்பு வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பதிமூணாயிரம் ரூபா கலெக்ஷன் ஆகிருக்கான் அங்கேருந்து வரும்போது.
டிரைவர் படுத்து தூங்குறாரு.
அப்போ பார்த்துக்கங்க, இப்போ மக்கள் எல்லாமே லீவுக்கு போயிட்டு திரும்ப சென்னை உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. அதனால தான் இங்கே வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இன்றைக்கி ஈ ஆடுது. ஓகே, அடுத்த விளாக்கில் சந்திக்கலாம்.